வணக்கம் சொந்தங்களே, முந்தைய பதிவில் செல்வ வளத்தை அள்ளித்தரும் குபேர ரகசியங்கள் பற்றி பார்த்து வந்தோம். இந்த பதிவில் வீட்டில் வைத்திருக்கக்கூடாத பொருட்களை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். வீட்டின் வறுமை நீங்கி செல்வம் கொழிக்க வேண்டுமானால் வீட்டில் ஒரு சில பொருட்களை வைத்திருக்கக்கூடாது. ஏனெனில் அவை வீட்டில் செல்வ வளத்தை தங்கவிடாமல் தடுக்குமாம். புறாக்கூடு. வீட்டில் புறாக்கூடு இருந்தால் அது வீட்டின் வறுமையை அதிகரித்து உறுதியற்ற நிலையை ஏற்படுத்தும். எனவே உங்கள் வீட்டில் பணம் சேர வேண்டுமானால் உங்கள் வீட்டினுள் இருக்கும் புறாக்கூட்டினை வெளியேற்றுங்கள். தேன்கூடு. வீட்டினுள் தேன்கூடு இருப்பது ஆபத்தானது மட்டுமின்றி வீட்டில் வறுமை மற்றும் துரதிருஷ்டத்தை தரும். உடனே அதை வெளியேற்ற வேண்டும். சிலந்தி வலை. வீட்டில் சிலந்தி வலை இருப்பது என்பது வாழ்வில் துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறியாகும். எனவே வீட்டில் சிலந்தி வலையை கண்டால் உடனே அதை சுத்தம் செய்யுங்கள். காய்ந்த மலர்கள். பூஜை அறையில் சாமிக்கு பூக்களை கொண்டு அலங்கரிப்பது வழக்கம். அப்படி அலங்கரிக்கும் பூக்கள் காய்ந்து பல நாட்களாக பூஜை அறையில் இருப்பது வீட்டின் செல்வ வளத்திற்கு இடையூறை ஏற்படுத்தும். எனவே தினமும் தவறாமல் பூஜை அறையை சுத்தம் செய்யுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடைந்த கண்ணாடி. வாஸ்து சாஸ்திரப்படி உடைந்த கண்ணாடிகளை வீட்டில் வைத்திருப்பது என்பது வீட்டில் வறுமையை அதிகரித்து எதிர்மறை ஆற்றல்களை தரும். அடுத்தது வௌவால். வீட்டினுள் வௌவால் நுழைவது கெட்ட சகுனம். எனவே மாலை நேரத்திற்கு பின் வீட்டின் ஜன்னல் கதவுகளை அடைத்து விடுங்கள். வௌவால் உடல்நல பிரச்சனை, மோசமான சம்பவங்கள், வறுமை அல்லது இருப்பை குறிப்பதற்காக கருதப்படும் ஒன்று. அடுத்தது ஒழுகும் குழாய். வீட்டினில் இருக்கும் குழாயிலிருந்து எப்போதும் நீர் வடிந்து கொண்டிருந்தால் அதனால் நீர் மட்டும் வீணாவதில்லை, வீட்டின் நேர்மறை ஆற்றல்களும் வெளியேறி கொண்டிருக்கின்றன என்று அர்த்தம். மொட்டை மாடி. அசுத்தமான மொட்டை மாடி வீட்டின் வறுமையை மேன்மேலும் அதிகரிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டின் மொட்டை மாடியை அப்படி வைத்திருந்தால் உடனே அதை அப்புறப்படுத்துங்கள்.
அடுத்ததாக வீட்டு சுவர்களில் விரிசல். சுவர்கள் வீட்டின் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்திற்கு இடையூறை ஏற்படுத்தி வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை அதை உடனடியாக சரியுங்கள். வீட்டில் சுவர்களில் விரிசல் இருக்கவே கூடாது. காய்ந்த இலைகள். வீட்டினுள் அலங்கார செடிகள் வைத்து வளர்த்து வரும் செடிகளில் காய்ந்த இலைகள் இருந்தால் அது எதிர்மறை ஆற்றல்களை நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும். இவ்வாறெல்லாம் இருந்தால் வீட்டினுள் செல்வம் கொழித்து நன்றாக இருக்கலாம். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சொந்தங்களே.